அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் இந்த பாட்டை அடிக்கடி கேட்டிருப்போம். கமல்ஹாசன் மேடையிலே ஒரு அட்டகாசமான ஒரு ஆட்டம் போட்டு ஒரு தத்துவ பாடலை பாடியிருப்பார். அந்த பாடலின் ராகத்தோடு பாட தெரியாது, ஆனால் வரிகளின் உண்மை நம் நெஞ்சை தொடும். யாராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, பூவென்று முல்லை கண்டு புரியாமல் நின்றே நின்று, பால் போல கள்ளும் உண்டு நிறத்தாலே ரெண்டும் ஒன்று, நான் என்ன கள்ளா பாலா நீ சொல்லு நந்தலாலா என்று அந்த பாடல் அமையும். இந்த பாடலின் உள்கருத்து தான் என்ன? நண்பர்களே போலி நண்பர்கள் இருப்பார்கள் என்பதை சொல்லும் இந்த பாடலின் கேட்கும் போதெல்லாம் நமக்கு அந்த பொய்யை சிரித்து நம்மை ஏமாற்றிய நண்பர்களின் நினைவு வரும். இதைத்தான் நகைத்தே அழிப்பீர் வஞ்சகரை என்று வள்ளுவர் ஒரு குறளில் பாடியிருக்கிறார் என்றால் நமக்கு வியப்பாக இருக்கும். அதுவும் சிரித்துக்கொண்டே அழிப்பதா, வில்லத்தனமாக இருக்கிறதல்லவா? இதை நான் சொல்லவில்லை, வள்ளுவரே சொல்லுகிறார். அந்த குறள், மிகச் செய்து தம்மெள்ளுவாரை நகச் செய்து நட்பினுள் சாப்புள்ளர் பாற்று. என்ன அற்புதமாக 7 சீர்களில் பெரிய கருத்தை உள்ளே வைக்கிறார் பாருங்கள். புறத்தே மிகுதியாக நட்பு தோன்றச் செய்து அகத்தில் இகழ்கின்றவரை தாமும் அந்நட்பிலே நகைத்து மகிழுமாறு செய்து அத்தொடர்பு சாகுமாறு நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதை போன்றே கூடா நட்பை பற்றி பல குறள்களில் குரல் கொடுக்கிறார் வள்ளுவர். சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு என்ற குறளிலே உள்ளத்தால் நெருக்கமில்லாமல் பழகுகிறவரின் நட்பானது நம்மை அழிப்பதற்கான இடம் கண்டால் எரிவதற்கு, அதாவது இரும்பை துண்டாக்க தாங்கும் பலகை போல் இருக்கும் பட்டடை கல்லுக்கு ஒப்பாகும் என்று கூறுகிறார். இதை போன்றே இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். கேண்மை மகளிர் என்றால் வேசிகள், விலை மகளிர். நம் இனத்தார் போலவே உறவு காட்டி உள்ளத்திலே நம் இனமல்லாத கீழோரின் நட்பானது விலைமகளிர் மனம் போல பெறுகிற பயனுக்கு தகுந்தபடி மாறிவிடும் என்கிறார். இதைவிட ஒரு கேவலமாக அந்த போலி நட்பை விவரிக்க முடியுமா?
முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும் என்ற குறளிலே முகத்திலே இனிமை தோன்ற சிரித்து பேசின போதும் அகத்திலே துன்பத்தையே நினைக்கும் வஞ்சகரின் உறவை விளையும் தீமைக்கு அஞ்சி விட்டுவிட வேண்டும் என்று வேண்டுகிறார். அடுத்த குறளிலே மனதின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரர் பாற்றன்று. மனதாலே நம்மோடு நெருக்கம் கொள்ளாதவரை எந்த ஒரு வகையாலும் அவர் சொல்லினால் மட்டுமே நல்ல நண்பராக தெளிந்து கொள்ளக்கூடாது என்று எச்சரிக்கிறார். நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும் என்ற குறளிலே நம்மிடம் பேசும்போது நமக்கு நண்பரைப் போலவே நல்ல பேச்சுக்களை சொன்னாலும் நம்மோடு ஒட்டாதவரின் வஞ்சகத்தை விரைவிலேயே அறிந்து விடலாம் என்று சொல்கிறார். இன்னொரு குறளிலே சொல்வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான். நம்மிடம் பேசும் வில்லின் வளைவு தீமையை குறியாக கொண்டது. இவ்வாறே பகைவரிடத்து வரும் வணக்கமான பேச்சையும் தீமை தரும் என்று உணர்ந்து தெளிதல் வேண்டும் என்று கூறுகிறார் வள்ளுவர். அடுத்து கூறும் அந்த குறள் பாருங்கள். தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. நம்மை தொழும்போது கூட பகைவரது கைக்குள் கொல்வதற்கான படை மறைக்கப்பட்டிருக்கும். அதனால் பகைவர் அழுது வடிக்கும் கண்ணீரை நம்பக்கூடாது, அதுவும் அந்த தன்மை இதுதான் என்று அழகாக அந்த காலத்திலேயே எப்படியெல்லாம் நயவஞ்சகம் தலைதூக்கி ஆடியது என்று சொல்லுகிறார். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீ விடல் என்ற குறளிலே பகைவரும் நட்பாக பழகுவதற்கு ஏற்ற காலம் வரும் காலத்திலே அவருடன் முகத்தளவால் நட்பு செய்து உள்ளத்திலே போற்றாது நீக்கி விடுதல் வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்பொழுது மேலே கண்ட குறள் ஒரு பின்புலத்திலே நாம் இந்த கருத்துரையை உங்கள் முன் வைக்கிறேன். நாம் அன்றாட வாழ்விலே ஒரு சிலர் நம்மிடம் நெருக்கமாக இருப்பது போல் சிரித்து மகிழ்ந்து பேசுவர். விழாக்களில் இணங்குவர், முகஸ்துதி செய்வர், அகத்தில் அழிக்கும் எண்ணம் கொள்வர், உள்ளூர நம்மை இகழ்வர். அவர்களை இனம் கண்டுகொண்டு அவரிடம் அவர்கள் செய்வது போலவே சிரித்து பேசி மகிழ்ந்து நட்பை மனதில் அழித்துவிட்டு அவரிடம் இணங்கி நாம் அவர்களை நம்பியதாக அவர்களை நம்ப வைத்து தக்க சமயத்தில் நட்பை துண்டித்து விடலாம். அவசியம் ஏற்பட்டால் தண்டித்தும் விடலாம். இதுவே அவர்களுக்கு தண்டனை. ஏன் இதனை செய்ய வேண்டும் என்றால், எல்லா இடங்களிலும் நாம் நேர்மையாக, வெளிப்படையாக, இயல்பாக இருந்துவிட முடியாது. இந்த வேண்டா நட்பு எனும் விஷச்செடியை கண்டுகொள்ளாமல் விட்டால் சில சமயங்களில் அது பகைமை வளர்த்து நமக்கு வெளிப்படையாகவே பல இன்னல்களை கொடுக்கும்.
முள் செடியை வைத்து நாம் வீட்டைச் சுற்றி வேலி போல் வைத்துக் கொள்ளலாமே தவிர அதை வீட்டுக்குள் நாம் புழங்கும் இடத்தில் வைத்துக் கொள்ள கூடாது, முடியாது. முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். அதேபோல் வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க வேண்டும். நாம் அவர்களை நம்பவில்லை என்று சொன்னால் உடனே அழுகை கண்ணீர் சிந்தி நாடகம் ஆடுவார்கள் அல்லது நம்மை ஏசுவார்கள். ஆதலால் இந்த நாடகத்தினை எல்லாம் பார்க்காமல் அந்நாடகத்தில் நாமும் ஒரு கதாபாத்திரமாகவே நடித்து விட்டால் நாடகமும் சுமூகமாய் செல்லும். அதாவது வஞ்சகரை வஞ்சகம் செய்து வஞ்சிப்பதே தண்டிப்பது என்பது இக்குறளின் அடிநிலை கருத்து. ஆனால் வள்ளுவரே இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று கூறியிருக்கிறாரே. அதே போல் அவ்வை சொன்னாரே, வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். இதையெல்லாம் ஒப்பு நோக்கும்போது கீதையில் கண்ணன் சொன்னது போல தர்மத்தின் பாதை மிகவும் சிக்கலானதுதான். வெவ்வேறு நேரங்களில் அது இடம் பொருள் இவற்றுக்கு ஏற்ப மாறுபடும். சாணக்கிய நீதி சொல்வது போல பகையை உறவாடி கெடு என்கிறது. இதை இருவிதமாக கொள்ளலாம். அன்பின் வழி நின்று பகையை மாற்று என்றும் அல்லது அழி என்றும் கொள்ள வேண்டும். நம்முடன் பழகுபவருக்கு நம்மை பற்றி உள்ளத்திலே நல்ல கருத்து இல்லை, தாழ்வாகவே இகழ்ச்சியாகவே எண்ணுகிறார். ஆனால் நம் மூலமாக ஏதோ ஒரு நன்மை பெறுவதற்காக நம்முடன் சிரித்து உறவாடுகிறார். வெளி உலகுக்கு மிகுதியான நட்புடையார் போல் காட்டிக்கொள்கிறார். இந்நட்பு தொடர வேண்டுவதில்லை. உள்ளத்தால் நம்மை எள்ளுவாரை நாமும் புறத்தே மகிழும்படியாக நட்பினை செய்து பக்குவமாய் அந்நட்பு அழியும்படி செய்தல் வேண்டும். மாந்தர்க்கு முரண்பாடுகளுக்கிடையே வாழ வேண்டிய கட்டாயம் இருப்பதால் அவற்றை எதிர்கொண்டு வாழ சில உத்திகளை கையாளத்தான் வேண்டியிருக்கிறது. தன் இயல்புக்கு மாறாக நிலைப்பாடுகளில் நெகிழ்ச்சி காட்டி திறம்பட நடந்தால் அவற்றை எளிதாக கடந்து போகலாம். குறளும் இந்த வகையில் சில வழிகளை சொல்கிறது. புறத்தில் முகமலர்ச்சியுடன் நட்பாக நடித்து மனத்தளவில் மதிக்காத இகழ்ச்சி காட்டுபவரை அவர் வழியிலேயே சென்று நாமும் அவர்கள் மகிழும்படியாக நண்பர்களாக காட்டிக்கொண்டு நம் உள்ளத்தினை அவர் அறிய ஒண்ணாது செய்து அத்தொடர்பு அழிந்து ஒழிந்து மறையும்படி செய்யலாம். அதாவது நாம் நமது நிலைப்பாடுகளை மாற்றியமைத்து அவர்களை சிறிது சிறுக ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும். வெளிப்படையாக சொல்லாமலேயே நழுவ விட்டுவிடல் வேண்டும் என்ற குறளில் சொல்லப்பட்டது போன்று அவனை நட்பினனாக கொண்டு விடாமல் மனதால் ஒன்றுபடாது விலகி நின்று நட்பில் இருந்து நீங்கிவிட வேண்டும். இங்ஙனம் செய்தால் அகனொன்று புறனொன்று ஆதல் அல்லவா, அது தகுமா என்ற கேள்வியும் எழுகிறது. இதற்கு பகைவர் மாட்டாயின் தகும் என்பது நீதிநூல் துணிவு.
இது ஒரு உலகியல் அணுகுமுறை. இதை அரச நீதி என்று கூட சொல்லலாம். அரசு நெறிப்படி அரசியல் உறவிலோ நிர்வாகத்திலோ மனம் ஒப்பாத இரு தரப்பினரிடம் நயமாக, அதாவது டிப்ளமேட்டிக் வேல அமைதி முயற்சி செய்து மேற்கொள்வதை குறிப்பது. அதாவது இங்கு மாறுபாடாக பழகிய இருவர் இனிமையாக பிரிந்து கொள்வதற்கு அந்த வழி பரிந்துரைக்கப்படுகிறது. மிகுதியாக நட்புடன் பழகி உள்ளத்தில் நம்மை இகழ்வரை நாமும் புறத்தே அவர் மகிழுமாறு செய்து அந்த நட்பினை சாகடிக்க வேண்டும். கூடா நட்பினரை ஒறுக்கும் விதம் அவரைப் போலவே நட்புறவில் ஒழுகி வெளியிலே கூடா நட்பினரை ஒறுக்கும் சிரித்து அகத்திலே அழிக்கும் எண்ணம் கொள்ளுதலே என்கிறார் வள்ளுவர். அமைதி காத்து சொல்லால் திருத்த முயற்சி செய்து பின்பு ஏதேனும் பொருள் கொடுத்தாவது அல்லது அவருக்கு அவர் வழியே நின்று தண்டனை கொடுப்பது என்று எல்லா வழிமுறைகளையும் வள்ளுவர் காட்டுவதன் மூலம் ஒரு சோற்று பதமே இந்த குறள். மீண்டும் சொல்கிறோம், அந்த குறள் என்ன? மிகச் செய்து தம்மெள்ளுவாரை நகச் செய்து நட்பினுள் சாப்புள்ளற் பாற்று என்று கூறி இன்றைய இலக்கிய நய பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு இலக்கிய நயத்துடன் உங்களை காண்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.